ஹலோ விஐபிஎஸ், FD மாதிரியே மாதா மாதம் வருமானம் தரும். ஆனால் அதை விட ஒரு சிறந்த மாற்று வழி இருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஆக வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சிஸ்டமேட்டிக் வித்ட்ராயல் பிளான் மியூச்சுவல் ஃபண்டில் உள்ள ஒரு பிளானுக்கு பேர் தாங்க SWP, systematic withdrawal பிளான்ட்டு சொல்லுவாங்க. சிஸ்டமேட்டிக் வித்ட்ராயல் ஒரு FAQ method, அதாவது ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்க்டு கொஸ்டின்ஸ் மெத்தடில் இன்னைக்கு பார்ப்போம். நிறைய கிளைண்ட்ஸ் என்கிட்ட கேட்குற கொஸ்டின்ஸையும் SWPனா என்னென்னு ஆர்வமாக தெரிஞ்சுக்கணுங்கிற மக்களுக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சிஸ்டமேட்டிக் வித்ட்ராயல்னா என்ன? SWP இது என்ன FD மாதிரி மாதம் மாதம் வருமானம் வரும். சில பேர் வந்து சேலரி மாதிரி மாதம் மாதம் நீங்கள் சம்பாதிக்கலாம், பென்ஷன் மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம், இது வந்து ரெகுலர் இன்கம் பிளான் இப்படிலாம் சொல்கிறாங்களே, அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பேங்க்ல போய் ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுக்கிறீங்க அப்படின்னாக்க என்ன செய்வீங்க? ஒரு 10 lakhs இருக்கு, கொண்டு போய் டெபாசிட் பண்ணுறீங்க. பேங்க்லேருந்து ஒரு 5000 6000 அப்படின்னு சொல்லிட்டு மாதம் உங்களுக்கு ஒரு வட்டி கிடைக்குது அப்படின்னா அந்த வட்டியை நீங்கள் எடுத்துப்பீங்க. உங்களுடைய 10 லட்சங்கிறது என்னவா இருக்கும்? அசலு பிரின்சிபல்னு சொல்லுவாங்க, அது அப்படியே இருக்கும். நீங்கள் இன்ட்ரெஸ்ட் மட்டும் எடுத்துப்பீங்க. இன்கேஸ் அந்த அமௌண்ட்டுக்கு டேக்ஸ் வருதுன்னா டேக்ஸ் பே பண்ணுவீங்க. அது TDS கால்குலேஷன்ல வரும். இது FD. இது மியூச்சுவல் ஃபண்ட்ல எப்படின்னு கேட்டீங்கன்னா, மியூச்சுவல் ஃபண்ட்ல ஏகப்பட்ட ஸ்கீம்ஸ் இருக்கு. அதுல ஒரு பிளான் தாங்க சிஸ்டமேட்டிக் வித்ட்ராயல் பிளானுங்கிறது. இது வந்து ஸ்கீம் கிடையாது, ஒரு பிளான். மேக்சிமம் எல்லா ஸ்கீம்லுமே இந்த பிளான் வச்சிருப்பாங்க. அதாவது systematic investment plan, systematic withdrawal plan, systematic transfer plan, 3 method இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்னா நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்க, வித்ட்ராயல் பிளானா நீங்க வித்ட்ரா பண்ண போறீங்க, டிரான்ஸ்ஃபர் பிளான்னா ஒரு ஃபண்ட்லேருந்து இன்னொரு ஃபண்டுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிக்கும் ஆட்டோமேட்டிக்கா. நம்ம பேங்க்ல ஒரு ஸ்டாண்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறோம் இல்லையா, அந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்கா டிரான்ஸ்ஃபர் ஆகிக்கும். அது டிரான்ஸ்ஃபர் பிளான். இது வித்ட்ராயல் பிளான். இது எப்படின்னாக்க, பல்கா உங்கள்கிட்ட ஒரு அமௌண்ட் இருக்கு. அந்த அமௌண்ட்டை நீங்க ஒரு கமர்ஷியல் பிளேஸ் வாங்கி வாடகைக்கு விடணும், இல்ல வீடை வாங்கி வாடகைக்கு விடணும் அப்படின்னு நினைச்சிருக்கீங்க. அப்படி இல்லை ரிட்டையர்மெண்ட் உங்களுக்கு பணம் வருது, அந்த பணத்தை எதுலையாவது ஒரு இதுல சேஃப்டியா நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அதே சமயம் உங்களுக்கு ரெகுலரா பென்ஷன் மாதிரி ஒரு அமௌண்ட் வரணும், சேலரி பர்சனாக இருக்கீங்க, ஆனால் எனக்கு ஒரு செகண்ட் இன்கம் மாதிரி ஒரு இன்கம் வரணும் அப்படின்னா இந்த ஆப்ஷன் வந்து பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இது மியூச்சுவல் ஃபண்டில் உள்ள ஒரு ஸ்கீமில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதுலேருந்து நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு வித்ட்ராயல் அமௌண்ட்டுக்கு பேர் தான் சிஸ்டமேட்டிக் வித்ட்ராயல் பிளான். யாரெல்லாம் இந்த சிஸ்டமேட்டிக் வித்ட்ராயல் பிளான்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், யாருக்கு உதவும்? இப்போ சேலரிடு பர்சனாகவே இருக்காங்க, அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது கிடையாது. அவங்கள்ட்ட ஒரு லம்சமாக ஒரு அமௌண்ட் இருக்கும் பொழுது அவங்களுக்கு செகண்ட் இன்கம் தேவைப்பட்டால் மட்டும், அதாவது ஒரு எஜுகேஷன் பசங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், என்னுடைய சேலரியிலேருந்து எடுக்க முடியாது, ஏதோ ஒரு பல்க் அமௌண்ட் இருக்குது, நான் இதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இதுலேருந்து நான் வித்ட்ரா பண்ணி எனக்கு பசங்களுக்கு நான் ஸ்கூல் ஃபீஸ் கட்டிக்கிறேன் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணுறாங்க. இல்லை பல்க் அமௌண்ட் இருக்குது, நான் வந்து ரிட்டையர்டு பர்சனு, எனக்கு மாதம் பென்ஷன் மாதிரி வரணும் அப்படிங்கிற பர்சன்ஸ்க்கு இல்லை ஒரு லோன் ஏதோ ஒன்று போயிட்டுருக்கு, எனக்கு கையை விட்டு என்கிட்ட இருக்கிற வருமானத்துலேருந்து கட்ட முடியாது, அதே சமயம் என்னுடைய அசலை வந்து நான் வந்து அப்படியே எடுத்து கட்டவும் விரும்பலை, அந்த அசல்லேருந்து வர வருமானத்துலேருந்து மட்டும் நான் கட்டணும், ஒரு இஎம்ஐ மாதிரி கட்டி நான் அதை க்ளோஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பிரின்சிபல் அமௌண்ட்டை கொஞ்சம் காலி பண்ணாமல் அதை வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுறீங்க. இதில் மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு ஸ்கீமில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுறீங்க, அதுலேருந்து மாதம் ஒரு தொகையை வந்து வித்ட்ரா பண்ணி அதுலேருந்து நீங்கள் ஒரு லோனுக்கு கூட ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். எதுக்காக நான் இந்த சிஸ்டமேட்டிக் வித்ட்ராயலை சூஸ் பண்ணணும், நான் அது FDயே போடலாமே அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஃபர்ஸ்ட் ரீசன் என்னன்னாக்க, நீங்கள் FDயில் போடுறீங்கன்னா உங்களுடைய அசல் என்ன இருக்கும், பிரின்சிபல் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 10 lakhs ஒரு 6,000 ரூபாய் எடுக்கிறீங்கன்னா 6,000 ரூபாய் எடுத்துகிட்டே இருப்பீங்க, அந்த 10 லட்சம் அப்படியே இருக்கும். ஆனால் மியூச்சுவல் ஃபண்டில் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அதே 6,000 எடுக்கிறீங்க, வித்ட்ரா பண்ணுறீங்க அப்படின்னா அந்த 10 lakhsங்கிற அமௌண்ட்டும் உங்களுக்கு க்ரோ ஆகிட்டே இருக்கும். மார்க்கெட் ஃப்ளக்சுவேஷனை படி தான் அது மாறும். இது வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து பேங்க்ல கொடுக்கறது, அது வந்து மார்க்கெட் ஷேர் மார்க்கெட்டில் அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த ரிட்டர்னை தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ மார்க்கெட் வந்து ஃப்ளக்சுவேஷன் இருக்கும்பொழுது உங்களுடைய பிரின்சிபல் அமௌண்ட் ஃப்ளக்சுவேஷனில் இருந்துட்டு இருக்கும். ஒரு 10 லட்சம் போடுறீங்கன்னா திடீர்னு அது ரொம்ப மார்க்கெட் கிராஷ் ஆகுதுன்னா 9 lakhs வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கும். மார்க்கெட் நல்ல க்ரோவில் இருக்குன்னா 11, 12ன்னு திடீர்னு ஏறுறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். ஆனால் நீங்கள் லாங் டேர்மாக போடும்பொழுது உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு ரிட்டர்னாக இருக்கும். இதை வந்து உங்களுடைய அசல் பாதிக்காமல் இருக்கணும் அப்படின்னாக்க ஏற்கனவே சிஸ்டமேட்டிக் வித்ட்ராயல் கால்குலேட்டர்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோவை பாருங்கள். அதில் டீட்டெயிலாக நீங்கள் எப்படி எடுத்தீங்கன்னா உங்களுடைய பிரின்சிபல் பாதிக்காமல் இருக்கும்னு டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். அந்த வீடியோவை போய் பாருங்கள். FD interest versus SWP. நான் இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி தாங்க, FD இன்ட்ரெஸ்டில் என்னன்னா கொஞ்சம் குறைவான வட்டி வரும், பிரின்சிபலும் என்ன ஆகும், ஸ்டாக்னட்டா அப்படியே தான் இருக்கும். ஆனால் சிஸ்டமேட்டிக் வித்ட்ராயல் பிளான்ல என்ன, நீங்கள் வித்ட்ரா பண்ணுவீங்க, வித்ட்ரா பண்ணினாலும் உங்களுடைய அசல் வந்து என்னவாகும், க்ரோ ஆயிட்டே இருக்கும். இதுதான் பெரிய டிஃப்ரென்ஸ். ரெண்டாவது டேக்ஸ் மெத்தடு. நம்ம நெக்ஸ்ட் பார்ப்போம் அந்த டேக்ஸை. கன்சர்வேட்டிவா இருக்கேன், எனக்கு ரிஸ்க் எடுக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க FDல போட்டுக்கலாம். பரவாயில்ல கொஞ்சம் லோ ரிஸ்கா இருக்கணும்னு எடுக்கிறேன், என்னுடைய அசல் க்ரோ ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க சிஸ்டமேட்டிக் வித்ட்ராயல் பிளானை சூஸ் பண்ணிக்கலாம். நான் எவ்வளவு தொகையை SWP எடுத்துக்கலாம், நீங்க ஃபிக்ஸ் பண்றது தாங்க அமௌண்ட்டு. நீங்க 10 லட்சம் போட்டுட்டு ஒரு 15,000 ரூபா எடுத்தாலும் எடுக்கலாம், இல்லை 5,000 ரூபா எடுத்தாலும் எடுக்கலாம். நீங்க உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அமௌண்ட்டை நீங்க அதுலேருந்து எடுத்துக்கலாம். 10 லட்சம் போடுறீங்க, 2 மாசம் 3 மாசமாவது அந்த ஃபண்டை வந்து க்ரோ பண்ண விட்டுணும். அதுக்கப்புறமா தான் வித்ட்ரா பண்ண ஆரம்பிக்கணும். அப்படி பண்ணினாதான் உங்களுக்கு அசல் குறையாம இருக்கும். First point. ரெண்டாவது, நீங்க போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் குறையாம இருக்கணும் அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்னபடி அந்த SWP கால்குலேட்டர்ல டீட்டெயிலாக நான் வீடியோ சொல்லியிருக்கேன். அந்த கால்குலேஷன் படி நீங்க FD இன்ட்ரெஸ்ட்டுக்கு எப்படி எடுப்பீங்களோ அந்த அமௌண்ட்டை தான் நீங்க இதில் எடுக்கணும். அப்படி எடுத்தீங்கன்னா அதுவும் நல்ல ஃபண்டாக சூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாக்க கண்டிப்பாக உங்களுடைய பிரின்சிபல் அமௌண்ட், அதாவது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் வந்து நல்லாவே க்ரோ ஆகும். இன்கேஸ் நீங்கள் அதை விட ஜாஸ்தியாக எடுத்துட்டீங்க அப்படின்னாக்க என்ன ஆகும்னா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டே குறையறதுக்கும் வாய்ப்புகளும் இருக்கு. அதே மாதிரி நீங்க ஃபண்டை சரியானபடி சூஸ் பண்ணல, பியூர் ஈக்விட்டி எந்த மாதிரி ஒரு ஃபண்டில் போய் நீங்க சிஸ்டமேட்டிக் வித்ட்ராயல் பண்ணினீங்கனாலும் உங்களுடைய அசல் வந்து குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு கிளியரா தெரியும் நீங்க எவ்வளோ அமௌண்ட் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது. நான் என்ன சஜஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னாக்கா, பேங்க்ல என்ன இன்ட்ரெஸ்ட் வருதோ அந்த அளவுக்கு மட்டும் நீங்க இதில் எடுத்துக்கிறது சேஃபர் சைடாக இருக்கும். SWP வரி எப்படி வரும்? இது கேபிட்டல் கெயின் மெத்தடுங்க. நீங்க போடுற அமௌண்ட்டு கேபிட்டலா கன்சிடர் பண்ணுவாங்க. அதுலேருந்து வர கெயின், அதாவது ஈக்விட்டி டெப்ட் ரெண்டு ஃபண்ட்ஸ் இருக்கு. ஈக்விட்டியில போட்டீங்கன்னா வித்தின் 1 இயர்க்குள்ள நீங்க ரிடம்ஷன் பண்ணும்போது அதுல ப்ராஃபிட் வந்ததுன்னா அதை ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின்னு சொல்லுவாங்க. இதே ஈக்விட்டியில அபவ் 1 இயர் வந்ததுன்னா அது லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்னு சொல்லுவாங்க. இதே டெப்ட் ஃபண்டில் போடுறீங்கன்னா பிலோ 3 இயர்ஸ்னா அது short term capital gain, above 3 இயர்ஸ்னா அது லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின். ஈக்விட்டிக்கு ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின் 15%-உம் லாங் டேர்ம் கேபிட்டல் கெயினுக்கு 1 லேக் வரைக்கும் டேக்ஸ் ஃப்ரீ, அதுக்கப்புறம் 10%. டெப்ட்டுக்கு வந்து இன்கம் டேக்ஸ் ஸ்லாப் படி தான் டேக்ஸ் பிடிப்பாங்க. இந்த டாக்ஸேஷன்லாம் வந்து எப்பொழுதும் பட்ஜெட் வரும்போது மாறிக்கிட்டே தான் இருக்கும். இது வந்து ஃபிக்ஸட் இது கிடையாது. SWP எப்போது தொடங்கலாம்? நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை சூஸ் பண்ணி அதில் உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைஸ்ட்டை கேட்டுட்டு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்க, அதுலேருந்து உங்களுடைய அசல் க்ரோ ஆகிற வரைக்கும் விடணும். ஒரு 3 மாசமோ 6 மாசமோ அட்லீஸ்ட் ஒரு 3 மந்த்ஸாவது அதை க்ரோ ஆக விடணும். அதுக்கப்புறம் நீங்கள் சிஸ்டமேட்டிக் வித்ட்ராயல் பிளான் பண்ணிக்கலாம். நீங்கள் போட்ட உடனே கூட வித்தின் 10 டேஸ்க்குள்ளேயே நீங்கள் கூட சிஸ்டமேட்டிக் வித்ட்ராயல் பிளான் சூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் என்ன ஆகும்னா நீங்கள் போட்ட பணத்துலேருந்து தான் நீங்கள் எடுக்கிற மாதிரி ஆகும். அதில் வந்து க்ரோத்துலேருந்து நீங்கள் அமௌண்ட் வித்ட்ரா பண்ணுற மாதிரி இருக்காது. ஸோ அட்லீஸ்ட் ஒரு 3 மாசமாவது அந்த ஃபண்டை நீங்கள் க்ரோ பண்ணிட்டு எடுத்தீங்கன்னாக்க அதுலேருந்து வந்த பெனிஃபிட்லேருந்து நீங்கள் வித்ட்ரா பண்ணுற மாதிரி இருக்கு. Systematic withdrawal plan maturity period என்ன? இதுக்கு மெச்சூரிட்டி பீரியட்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. நீங்கள் வந்து ஒரு 5 வருஷம் வித்ட்ராயல் பண்ண போறீங்கன்னா 5 வருஷம் பண்ணிக்கலாம். 10 வருஷம் வித்ட்ரா பண்ண போறீங்கன்னா 10 வருஷம் பண்ணிக்கலாம். 15 வருஷம்னா 15 வருஷம் பண்ணிக்கலாம். நீங்கள் என்ன ஸ்டாண்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி கொடுக்குறீங்களோ அந்த வித்ட்ராயல் பீரியட் பண்ணிக்கலாம். ஆனால் இன்கேஸ் நீங்கள் வந்து ஒரு 8,000 ரூபா எடுக்கணும், அந்த அமௌண்ட்ல வந்து ஒரு 8,000 ரூபா தேவை அப்படின்னாக்க 8,000 ரூபாய் எடுத்தா ஒரு FD interest மாதிரி இருக்கும் அப்படின்னா அதை விட்டுட்டு நீங்கள் 10,000 15,000 எடுத்துட்டீங்க அப்படின்னா இன்கேஸ் உங்கள் பிரின்சிபலே குறைய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாக்க எப்போ வந்து உங்கள் பிரின்சிபல் வந்து ஜீரோ ஆயிடுச்சுனாலே அது வந்து உங்களுக்கு மெச்சூரிட்டி பீரியட் மாதிரி தான். இல்லை நீங்கள் பிரின்சிபல் குறையாம உங்களுடைய க்ரோத்லேருந்து எடுத்துகிட்டே இருக்கீங்க, ரொம்ப மினிமம் அமௌண்ட்டு தான் எடுக்கிறீங்கன்னாக்க அது நீங்கள் என்ன பீரியட் ஃபிக்ஸ் பண்ணுறீங்களோ அந்த பீரியட் வரைக்கும் போயிட்டு இருக்கும். SWPக்கு எந்த ஃபண்டு நல்லது? ஈக்விட்டி, டெப்ட்டு, ஹைபிரிட் இது 3 தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வீடியோ போட்டிருக்கோம், போய் பாருங்க. இந்த 3 ஃபண்டில் எது பெஸ்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெப்ட் அண்ட் ஹைபிரிட் ஃபண்டில் போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மார்க்கெட் ரிஸ்க்குங்கிறது கொஞ்சம் மினிமலாக இருக்கும். இன்கேஸ் பியூர் ஈக்விட்டி ஃபண்டில் போட்டிங்கன்னாக்க மார்க்கெட் கிராஷ்னா உங்களுக்கு பிரின்சிபல் குறையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ டெப்ட் அண்ட் ஹைபிரிட் ஃபண்டு கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும் சிஸ்டமேட்டிக் வித்ட்ராயல் பிளானுக்கு. எல்லா மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம்லையும் SWP இருக்குமா? மேக்ஸிமம் எல்லா ஸ்கீம்லையும் இருக்கும். ஆனால் நீங்கள் சூஸ் பண்ணுறது இந்த மாதிரி உங்களுக்கு சேஃபர் சைடாக உள்ள ஸ்கீமில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வித்ட்ராயல் பிளானு சூஸ் பண்ணிக்கிறது பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். SWPவின் முக்கிய நன்மைகள் என்ன? முக்கியமான நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ரெகுலராக மாதம் மாதம் FD மாதிரி ஒரு இன்கம் வந்துட்டு இருக்கும். FD மாதிரியோ சேலரி மாதிரியோ நீங்கள் என்ன கன்சிடர் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி ஒரு மந்த்லி ரெகுலர் இன்கம் வந்துக்கிட்டு இருக்கும். டெப்ட் மாதிரி ஃபண்டு சூஸ் பண்ணீங்கன்னா மார்க்கெட்டோட பாதிப்பு குறைவாக இருக்கும், டேக்ஸ் எஃபிஷியண்ட்டாக இருக்கும். நீ எஃப்டியோட கம்பேர் பண்ணும்போது ஃப்ளெக்சிபிலிட்டி, எப்போ வேணாலும் நீங்கள் நிறுத்திக்கலாம். இதை இப்போதான் நிறுத்தணும் அப்பதான் கிடையாது. இது ஆரம்பிச்சிட்டிங்க, ஒரு 2 மாதம் 3 மாதம் கழிச்சு வேண்டாம் அப்படின்னாக்கா நீங்கள் எப்போ வேணாலும் அதை ஸ்டாப் பண்ணிக்கலாம். SWP எல்லோருக்கும் சூட் ஆகுமா? எல்லாருக்கும் சூட்டபுளான ஒன்று தாங்க. ரெகுலர் இன்கமாக எனக்கு யாருக்கு தேவைப்படுதுன்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருக்குமே இந்த SWP கண்டிப்பாக சூட் ஆகும். யங் பர்சன்ஸாக இருக்கிறவங்க போடாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் யங் பர்சன்ஸ்க்கு அது SWP வந்து சஜஸ்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னாக்க, அவங்க இப்போ நல்லா ஏர்ன் பண்ற டைம் அது. அவங்க என்ன செய்யணும்னா நல்லா க்ரோ ஆகிற ஃபண்டில், க்ரோத் ஃபண்டில் போடணும். அவங்க போய் வித்ட்ராயல் ஃபண்டில் போடுறதுங்கிறது வந்து அவங்களுடைய திருப்பி செலவு எக்ஸ்பென்சஸ் தான் ஜாஸ்தியாகும். அதை எடுத்து திருப்பி ஏதாவது செலவு பண்ணிட்டு இருப்பாங்க. எப்போ வந்து வருமானம் நல்லா சம்பாதிக்கிறோமோ அந்த டயத்துல என்ன ஆகணும், க்ரோத் ஃபண்ட்ல போடணும். நமக்கு ரிட்டையர்மெண்ட் காலத்துல அந்த பணத்தை எடுத்து யூஸ் பண்ணணும். அதனாலதான் மேக்ஸிமம் எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, ரிட்டையர்மெண்ட் பர்சன்ஸ்க்கு மட்டும்தான் இந்த சிஸ்டமேட்டிக் வித்ட்ராயல் பிளான சஜஸ்ட் பண்ணுவாங்க. நீங்க எக்ஸ்ட்ரா இன்கம் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, ரெண்ட் மாதிரி ஃபீஸ் கட்டணும், இல்லை எமர்ஜென்சிக்கு வேணும், இல்லை செகண்ட் இன்கம் மாதிரி வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா சிஸ்டமேட்டிக் வித்ட்ராயல் பிளானை சூஸ் பண்ணிக்கலாம். அதர்வைஸ் இது வந்து மாசாந்திரம் எனக்கு ஒன்றும் நெசசிட்டி கிடையாது அப்படின்னா கண்டிப்பா நீங்க க்ரோத் ஃபண்டே சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுடைய ரிஸ்கையும் கோலையும் பார்த்துக்கிட்டு நீங்க உங்க ஃபினான்ஷியல் அட்வைசரை கேட்டுட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. லாஸ்ட் அண்ட் ஃபைனலா ஒன்று என்ன தெரிஞ்சுக்கோங்க, சிஸ்டமேட்டிக் வித்ட்ராயல் பிளானுங்கிறது நீங்க போட்ட பணத்துல நீங்க அதை வித்ட்ரா பண்றீங்க. இப்ப பேங்க்ல வரா மாதிரி வட்டி கிடையாது. நீங்க போட்ட பணத்துல நீங்க வித்ட்ராயல் பண்றீங்க. அதனாலதான் வித்ட்ராயல் பிளான். ஸோ அந்த வித்ட்ராயலை நீங்க என்ன செய்யணும்னா, அந்த அமௌண்ட்டு க்ரோ ஆகிற வரைக்கும் விட்டுட்டு உங்களுக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் இருக்கு இல்லையா, அதுலேருந்துனா நீங்க வித்ட்ரா பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா இந்த ஸ்கீமு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இன்கேஸ் நீங்க வந்து எஃப்டியோட FD இன்ட்ரெஸ்டோட நீங்க கூட அதிகமா எடுத்தாலோ, அப்படி இல்லை ஸ்கீமை கரெக்டாக சூஸ் பண்ணாலோ உங்களுக்கு பிரின்சிபல் குறையறதுக்கும் சான்சஸ் இருக்கு. ஸோ எப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் உங்களுடைய ஃபினான்ஷியல் அட்வைசரை கேட்டுட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது டவுட்னா எனக்கு கமெண்ட்ல கேளுங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா என்னுடைய நம்பர் கீழே இருக்கும், டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. டவுட்டு கிளாரிஃபிகேஷன் இருந்ததுனாக்க நீங்கள் கமெண்ட்லேயே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் கூட நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.